மெகா கூட்டணி அமைக்க போறேன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னாரு. அந்த மெகா கூட்டணியில கண்டிப்பா சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் சேர்க்கவே மாட்டோம், வெளியே போனவங்க போனவங்க தான் அவர் ரொம்ப கண்டிஷனாக சொல்றாரு. ஆனா சசிகலா அம்மையார் ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காரு. என்னை உள்ள சேர்க்கலன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி நான் கையில் எடுப்பேன், அது கடைசியில உங்களுக்கே பிரச்சனையா போய் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வெற்றி பெறணும்னா என்னை உள்ள சேர்க்கறது தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில வச்சிருக்காங்க? வணக்கம், இது தமிழ்க்குரல், நான் உங்கள் பானு. எடப்பாடி அவர்கள் வந்து தாக்குற விதமா அவரை எப்படியாவது எங்க வழிக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சசிகலா அம்மையார் புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. அதை என்ன பண்ணீங்கன்னா, முக்குலத்தோர் அவர்களுடைய வாக்குகளை தன்வசம் கைப்படுத்த வச்சுட்டு எடப்பாடி அவர்களை இனி டீலிங்கில் விட போறாங்க அப்படின்ற தகவல் புதுசாக கசிஞ்சிருக்கு. அதாவது நீங்கள் வந்து முக்குலத்தோரோட வாக்கு இருக்கக்கூடிய இந்த தொகுதிகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றம் பொறுத்த வரைக்கும் அது பதினாறு இருக்கு. அதே மாதிரி சட்டமன்றத்தை எடுத்துட்டா கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு தொகுதிகள் வந்து முக்குலத்தோர் உடைய ஓட்டு பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை தொகுதிகள் இருக்குது. ஸோ முக்குலத்தோருடைய ஓட்டுகள் வந்து கணிசமாக வரணும் அப்படின்னா எடப்பாடி அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. சசிகலா அம்மையாரை வந்து எப்படியாவது உள்ளே சேர்த்தே ஆகணும். குறிப்பாக சொல்லப்போனால் தேனி, அவர் உசிலம்பட்டி, கோவில்பட்டி இந்த மாதிரி பெல்ட்டோடைய ஓட்டெல்லாம் வாங்கணும்னா சசிகலா அம்மையாரோ ஓபிஎஸ்ஸோ இல்லை டிடிவி தினகரன் இவங்கள மூணு பேருடைய கூட்டணின்றது அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அமித்ஷா அவர்கள் ஆரம்பத்துலேருந்தே பாஜக என்ன விரும்புது, எடப்பாடி அவர்கள் வந்து ஒன்றிணைந்த அதிமுகக்குள்ள ஒன்று வந்தாதான் அது நமக்கு நல்லது. ஏன்னா அவங்க தொடர்ந்து என்ன சொன்னாங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக வேணும். ஏன்னா இந்த சில்லறையாக சிதறது பார்த்தீங்களா இந்த ஓட்டு, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஓட்டு கூட வந்து சிதறக்கூடாது. அப்படி சிதறாமல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாதான் நமக்கு வந்து ஒரு பெரிய எதிர்கட்சியாக நம்ம போய் உட்கார முடியும் அப்படின்னு தான் வந்து பிஜேபி கால்குலேட் பண்ணுது. அதனால தான் செங்கோட்டையன் அவர்களை வச்சு செக்கெல்லாம் மூவ் பண்ணி பார்த்தாங்க. ஒருவேளை எடப்பாடி வரல, எடப்பாடி அவர்களை ஒத்து வரலன்னா செங்கோட்டையன் வச்சு பிளான் பண்ணலாம். ஆனால் எடப்பாடி அவர்கள் கூட்டணிக்கு நான் வரேன், ஆனால் இங்கேருந்து வெளியே போன சசிகலா அம்மையாரையோ இல்லை ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவி தினகரன் அவர்களையோ வந்து நான் உள்ளே சேர்த்துக்க தயாராக இல்லை. ஓரளவுக்கு டிடிவி அவர்களை கூட நான் உள்ளே சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் முடியவே முடியாது அப்படின்னு தீர்மானமாக தீர்த்து கட்டி கண்டிஷனாக சொல்கிறார். அவர் என்னன்னா, ஒன்று சசிகலா அம்மையார் வந்துட்டா கண்டிப்பாக இந்த பொதுச் செயலாளர் அப்படின்ற இது வந்து அம்மையார் சசிகலாவுக்கு தான் தூக்கி கொடுப்பாங்க. ஸோ இப்போ இருக்க இந்த நிலைமை, அதாவது இப்போ இப்போ இவர் பவராக இருக்கார் பார்த்தீங்களா, இந்த பவர் இருக்காது. அதனால தொடர்ந்து இவர் சசிகலா அம்மையாரை தவிர்த்துட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு தரப்பு என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா அம்மையாருக்குன்னு ஒரு மாடல் இருக்குது. அவங்க என்ன யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை வந்து எப்படியாவது உள்ள கொண்டு வரலன்னா முக்குலத்தோருடைய ஓட்டு வந்து தனக்கு கிடைக்காது, எடப்பாடி அவர்களுக்கு கிடைக்காது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சசிகலா அம்மையாரை உள்ள சேர்க்காத பட்சத்தில் இவங்க எதிராக, அதாவது எடப்பாடி அவர்கள் யார் யாரெல்லாம் அவங்களுடைய முக்குலத்தோர் பெல்ட்டில் நிறுத்துறாரோ அவங்களெல்லாம் ஜெயிக்க விடாமல் இருக்கிறதுக்கான வேலைகளை அவங்க அதிரடியாக இறங்கி செய்வாங்க. அதுக்கான செல்வாக்கு சசிகலா அம்மையாருக்கு இந்த முக்குலத்தோர் பெல்ட்டில் இருக்குது. அதனால தான் உள்ளே போகலனாலும் பரவாயில்ல, எடப்பாடி தன் தான் இல்லாமல் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்கும் போது மேம், அதாவது சின்னம்மா உள்ள சேர்க்கல, அதனால எடப்பாடி அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்ற ஒரு ஃப்ரேமை வந்து உண்டு பண்ணணும். ஸோ ஒன்று, நீ என்னை உள்ள சேரு, இல்லை உனக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளோட ஓட்டு வராமல் இருக்கிறதுக்கான எல்லா வேலையும் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரியான மிரட்டல் வந்திருக்கு எடப்பாடி அவர்களுக்கு அப்படின்ற புதிய தகவல் வந்திருக்கு. சரி, முக்குலத்தோர் ஓட்டு வாங்குறதுக்கு தான் நயினார் அவர்கள் இருக்காங்களே, பிஜேபி சார்பாக நயினார் அவர்கள் இருக்காங்களே, அப்படி அப்படி இருக்கும்போது சசிகலா அம்மையார் இல்லைன்னா என்ன ஒன்றும் வாங்க முடியாதுன்னா, ஆனால் நயினார் அவர்களுடைய செல்வாக்கு வெறும் நெல்லை மாவட்டத்தோட தான் இருக்கு. இந்த பெல்ட்டுகளெல்லாம் அவருக்கு பெருசாக ஒன்றும் செல்வாக்கே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக நயினாருக்கே செக்கு வைக்குது. ஏன்னா இப்போ அவங்க புதுசாக ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி நெல்லை பாளையங்கோட்டை தொகுதியெல்லாம் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகக்கே நீங்கள் அடித்து பேசி வாங்கணும் பிஜேபி கிட்ட இருந்துன்னு நயினாருக்கே செக்கு வைக்கிறாங்க. அப்போ நயினார் அந்த இடத்துல செக்கு வச்சா அந்த இடத்துல யார் நிறுத்துவாங்க? ஸோ முக்குலத்தோர் ஓட்டு, நெல்லை இந்த மண்ணோட ஓட்டு, இப்போ இந்த ஓட்டெல்லாம் இவங்க சேர்க்கணுன்னா அது சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸ் அவர்களும் மற்றும் டிடிவி அவர்களும் ஒன்று சேர்க்குற வேலை தான் இவங்களுக்கு வந்து வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற பேச்சு வருது. சரி, இவர் கூட்டணி மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு சொன்னார் பார்த்தீங்களா, இந்த மெகா கூட்டணிக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் யார் யாரெல்லாம் அவர் வந்து எதிர்பார்க்குறாரு? இப்போ என்டிஏ கூட்டணியில் ஆல்ரெடி அமமுக இருக்குது. இப்போ அமமுக வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு வேட்பாளரே அவர் வந்து அறிவிச்சிட்டார், நீ என்னை கட்சியில் நீ வந்து அதிமுகவில் சேரு, சேரா கட்டிப்போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தனியாக ஒரு இது அறிவிச்சிட்டார், நான் இவரை தான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு. ஏ ஏன்னா இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில் நி நின்று ஜெயிச்சார் பார்த்தீங்களா, அப்போ கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது இடங்கள் வந்து முன்னிலை வந்தார். ஸோ ஒருவேளை அப்போவே வந்து அவங்க வந்து டிடிவியை சேர்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு பலம் இல்லாத எதிர்கட்சியாக இருக்கிறத விட ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் டிடிவி அவர்கள் மாதிரியும் சசிகலா அம்மையார் மாதிரியும் ஓபிஎஸ் அவர்கள் மாதிரியும் இந்த வாக்கு, அதாவது இந்த முக்குலத்தோர் வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுடைய வாக்கெல்லாம் தவறு விட்டதுனால தான் இவர் வந்து அந்த பக்கம், அதாவது நெல்லை, உசிலம்பட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் ரெண்டாவது இடம் கூட பிடிக்க முடியாமல் நாலாவது இடம் போய் டெபாசிட் போய் இந்த மாதிரியான கேவலமான ஒரு தோல்வி வந்தது. ஸோ ஏற்கனவே தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்க எடப்பாடி அவர்கள் இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் தோற்று போயிட்டார்னா அதிமுகன்ற ஒன்று இல்லாமே போயிடும். அது அதிமுக வந்து பாஜக கூட சேர்ந்த உடனே இல்லாமல் போயிடுச்சு, அது வேற விஷயம். ஆனால் இருந்தாலும் இப்போ இவர் சொல்கிறார்ல, இல்லை இது கூட்டணி கா கூட்டணி வந்து வெறும் கட்சி ரீதியாக தான், ஆட்சி ரீதியாக இல்லை அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அப்போது இவர் இந்த இந்த தேர்தலையும் தோற்று போயிட்டா நாளைக்கு இவங்க ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. நீங்கள் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான், மக்கள் சலிச்சு போயிடுவாங்க. ஏற்கனவே தொண்டர்கள் சலிப்பில் தான் இருக்காங்க. ஸோ எப்படியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிச்சே ஆக வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இருக்குது. ஸோ அமித்ஷா, அதாவது மேலிடம் இவங்களோட கம்பெனி ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அமித்ஷா மோடிலாம் இருக்காங்களா, அவங்களும் என்ன நினைக்கிறாங்களா, எப்படியாவது இவங்களை ஒன்று சேர்க்கணும். ஏன்னா அவர் ஒன்று ரெண்டு வாக்கே விட மாட்டுறாரு. ஏன்னா சீமான் மாதிரி டெபாசிட்டுக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அவங்களே அவர் வந்து உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பிஜேபியில். வானதி சீனிவாசன் கூட சொன்னார், நீங்கள் இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள், எங்கள் கட்சிக்கு இன்னும் யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்னு. அவங்க சீமானையும் சொல்லியிருக்கலாம், இல்லை விஜயும் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னவா பார்க்கப்படுதுன்னா, திமுகவுக்கு எதிராக என்னென்ன ஓட்டுகள் இருக்கோ அந்த ஓட்டுகள் எல்லாமே உள்ள வந்து சேரணும் அப்படின்றது தான் பிஜேபியோட டார்கெட். ஆனால் எடப்பாடி அவர்கள் என்னவா இருக்காருன்னா, இங்கே பாருங்க, எனக்கு இந்த கூட்டணியில் பெருசாக விருப்பம்லாம் இல்லை, என் பையனுக்கும் என் சம்பந்திக்கும் கேஸ் வந்துருச்சு, அடுத்து என்ன உள்ள தூக்கி போட போறீங்கன்னு தெரிஞ்சுதான் சரி வேண்டாம், எதுக்கு வெட்டியில போய் நம்ம வீணாக்குவானே, போய் சேர்ந்துருவோம், எப்படியோ வந்து நம்மளுக்கு கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறாங்க, அதுக்கு நம்மளே போய் சேர்ந்துருவோம் தான் நான் வந்து சேர்ந்தேன். ஆனால் இவங்களை சேர்க்கறதுன்றது நடக்காத காரியம் அப்படின்னு இவர் பேசியிருக்காரு. ஸோ இவங்க எந்தெந்த கட்சியெல்லாம் இப்போ கூட்டணிக்கு வந்து ரெடியாக இருக்காங்க, இவர் யார் யாரெல்லாம் மெகா கூட்டணி அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்டிஏ கூட்டணியில் ஆல்ரெடி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கார். அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அவங்க அப்பா சொல்லலாம், நான் தான் தலைவர், என் நான் சொல்கிற முடிவு தான், அன்புமணிக்கு ஒன்றும் கிடையாதுன்றாங்க. ஆனால் அவருடைய அந்த கேஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்து மெடிக்கல் காலேஜோடைய அந்த கேஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேஸ் ஃபைல் இருக்க வரையும் அன்புமணி அவர்கள் அவரே நினச்சாலும் வேற எந்த கட்சியோட கூட்டணிக்கு போய் நிற்க முடியாது. ஆனால் அவங்க அப்பா அன்புமணி ராமதாஸோடைய அப்பா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நம்ம திமுக கூட கூட்டணி வச்சா ஓரளவுக்கு ஏதாவது ஜெயிக்கலாம், பொட்டி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பேரம் பேசுகிறாங்க. இன்னும் தான் கட்சி உயிர் போட இருக்கு பாருங்க, எங்களுக்கு எவ்வளோ தொண்டர் பலம் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக தான் அவங்க இந்த சித்திரை பௌர்ணமி, முழு நில பௌர்ணமி அப்படின்ற ஒரு மாநாடை வந்து நடத்த போகிறாங்க. இந்த மாநாட்டுக்கு அவரே சொல்றாரு, தயவு செய்து எல்லாரும் இந்த பயங்கர ஆயுதம்லாம் எடுத்துக்காம பொறுமையாக வாங்க, பொறுமையாக போங்க, என் பேரை கெடுத்துறாதீங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி டாஸ்மார்க் எல்லாம் மூடுங்க, எங்கள் ஆளுங்களை பற்றி எனக்கு தான் தெரியும், அதனால் டாஸ்மார்க் கடையெல்லாம் மூடுங்க அப்படின்னு அவர் வேண்டுகோள் விடுக்கிறாரு. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவங்களே கூட்டத்தில் கொடுத்துருவாங்க, அப்புறம் அதை வாங்கி வச்சதுலாம் வீணாக போயிடும்ல, அதனால் கடைக்கு போய் தொண்டர்கள் சிரமப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த பிளானு. ஸோ கூட்டத்திலே கரெக்டாக அதெல்லாம் விநியோகம் பண்ணிடுவாங்கன்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. சரி, அந்த பிரச்சனை அவங்க பிரச்சனை. ஆனால் பாமக பிஜேபியை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அன்புமணி அவர்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, இந்த ஒரே ஆப்ஷன் தான், அவர் வந்து பிஜேபி கூட தான் இருக்கணும். ரெண்டாவது இருக்கிறது தேமுதிக. பிரேமலதா அவர்கள் வந்து ஏற்கனவே மனக்கசப்பில் இருக்காங்க. ஏன்னா இவர் எடப்பாடி அவர்கள் என்ன டீலிங் சொல்லி இவர் வந்து கூட்டணி வச்சார்னா, அந்த ஒரு எம்பி சீட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா போகிற தேர்தலில் தம் பையன் வந்து ஏதோ சின்ன வாக்கு வித்தியாசத்தில் தோத்துட்டாரு, அதனால இந்த எம்பி சீட்டு மறுபடியும் நிற்க வச்சு தேர்தலில் ஜெயிச்சு வர்றதை விட இந்த எம்பி சீட்டை வாங்கி அவரை நேராக பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்ற கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க அதிரடியாக வந்து சொன்னாங்களும் கூட, நாங்கள் வந்து ஆளே அறிவிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் எடப்பாடி அவர்கள் அப்போ என்ன சொன்னார்னா, நான் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, அவங்களா சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பேப்பர் ப்ரூஃப் இருக்குது, நீங்களா அதான் சொல்லாதீங்கன்னு காட்டமாக பேசினாரு. அதாவது எடப்பாடி அவர்கள்கிட்ட போய் கேட்கும்போது, இந்த மாதிரி தேமுக தேமுதிகக்கு அந்த ஒரு எம்பி சீட் கொடுப்பீங்களா, அவங்க நீங்கள் வந்து ஏற்கனவே கண்டிஷன் போட்டதா சொல்கிறாங்களே, அந்த கண்டிஷன்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்கும்போது, முன்னாடி முடியவே முடியாது, கிடையவே கிடையாதுன்னு சொன்னார். இந்த வாட்டி இறங்கி வந்து என்ன சொல்றாருன்னா, அதுக்கு இன்னும் நேரம் இருக்குது, பார்க்கலாம், அமைதியாக இருங்க. இவர் இந்த நேரம் இருக்குது, பார்க்கலாம், அமைதியாக இருங்கன்னு சொன்னாலே அது ஆல்மோஸ்ட் ஓகேன்ற மாதிரி தான் அர்த்தமாகும். ஏன்னா இவர் பாஜக கூட கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்ற செய்தி வருது, நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அதற்கு இன்னும் காலம் இருக்குது, நேரம் இருக்குது, இப்போவே அதை பற்றி என்ன, இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது, ஆறு மாதம் கழிச்சு சொல்கிறேன்னு சொன்னவர். திடுதிப்புன்னு யாரையுமே கூப்பிடாம கொள்ளாமல் இந்த அவசர கல்யாணம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போய் இவர் கூட்டணி வச்சுட்டு வந்துட்டாரு. இதனால கட்சியில் இருக்க செயற்குழு கமிட்டிக்கே என்னன்னா இவர் மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா நீ வேணான்னு சொல்கிற கூட நாங்கள் தேவைப்பட்டோம், செயற்குழு கூட்டம் போட்ட, பாஜக கூட்டணி வேணான்னு முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் கேட்ட, ஆனால் வேணும்னு சொல்லும்போது இதே செயற்குழு கூட்டியிருக்கணும், நீ மூத்த நிர்வாகிகளாக கூப்பிட்டுருக்கணும், நீ பேசியிருக்கணும், கலந்துருக்கணும். ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் தன்னிச்சையாக நீங்களாக போய் இந்த பாஜக கூட்டணியை அறிவிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற கடுப்பு வந்து அவங்களுக்கு இருக்குது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவர் யாரையும் எதுக்கும் எப்பயும் கன்சிடர்லாம் பண்ண மாட்டார், கலந்து ஆலோசிக்க மாட்டார். முடியாது, பார்க்கலாம், செய்யலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார், கடைசியில் அதை செஞ்சு முடிச்சிருவார். ஸோ இப்போ தி தேமுதிக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு, முடியாதுன்னு சொல்லலை. ஒருவேளை அவர் பார்க்கலாம்னு சொல்றாருன்னா அது முடியுன்றதுக்கான அர்த்தம் தான். ஏன்னா இல்லைன்னு சொன்னால் தீர்மானமாக இல்லைன்னு போன வாட்டி ஏதாவது பேசியிருப்பாரு, அப்போ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தேமுதிக இன்னும் அதிமுகவுடைய, அதாவது இந்த என்டிஏ கூட்டணியில தொடரும்னா இந்த ஒரு எம்பி சீட்டு வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லிட்டாங்க. இன்னும் மீதி இருக்கிறது யாருன்னா ரெண்டே பேர் தான். ஒன்று ஓபிஎஸ் அவர்கள், இன்னொன்று வந்து சசிகலா அம்மையார் அவர்கள். ஸோ இவங்க ஓபிஎஸ் அவர்களுக்கு பெருசாக கட்சி தனியாலாம் ஒன்றும் கிடையாது. அவரு எவ்வளோ சொல்லி பார்த்துட்டார், நான் வந்து எந்த நிபந்தனையுமே இல்லாமல் இந்த கட்சியை வந்து சேரக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு. ஆனால் இதுக்கு எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாங்க, இல்லை அவர் வெளியே போய் அதிமுகவுக்கு அகேன்ஸ்டாக கேஸ்லாம் நடத்தியிருக்காங்க, இன்னைக்கு வந்து ரெட்டை இலை முடை முடக்கம் அப்படின்ற கடைசி விசாரணை இறுதி விசாரணைக்கு போயிருக்கு, இதுக்கு காரணம் யாரு? ஓபிஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவங்க மகன் இப்போ கே சி பழனிசாமிலாம் இருக்கார்ல, இவங்களாம் தான் வந்து இதுக்கான காரணம். ஸோ இவங்கள மாதிரி ஆட்களை எப்படி நாங்கள் மறுபடியும் கட்சியில் சேர்க்க முடியும் அப்படின்றத உறுதியாக இருக்காரு. ஆனால் டெல்லி தலைமை என்ன சொல்லுன்னா, நான் அன்னைக்கு உட்கட்சி பூசல்ல தலையிட மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். அது ஏன்னா சூட்டோட சூடாக நாங்கள் வந்து இல்லைங்க கூட்டணி வைங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் அப்போ வந்து தலையிட மாட்டோம் சொன்னோம். ஆனால் இப்போ டைம் நெருங்கிட்டு இருக்கு, தேர்தலுக்கான வே வேலைகளை செஞ்சாகணும், தொகுதி பங்கீடு பண்ணி ஆகணும். ஸோ இன்னும் வந்து நம்ம வந்து கூட்டணியை வந்து சரியாக பேசி ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணலன்னா அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இன்னும் ஒன்று ரெண்டு தொகுதியே விட்டு கொடுக்காதவங்க எப்படி தொண்ணூத்தாறு இடத்துல போனால் போகுது தொடர்ந்து போகுது அப்படின்ற இடத்துக்கு பிஜேபி வரும். அதனால் அப்படியெல்லாம் சசிகலா அம்மையாரையும் ஓபிஎஸ் அவர்களையும் வந்து ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ எப்படியாவது இந்த மூணு பேரையும், அதாவது டிடிவி அவர்களையும் சசிகலா அம்மையாரையும் இன்னும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ளே இழுக்கிறதுக்கான வேலை செய்வாங்க. ஸோ சசிகலா அம்மையார் வந்து ஒரே இதுதான், ஒன்று என்னை கூட்டணியில் சேர்த்துக்கோங்க, அதாவது உள்ளே கொண்டு போய் சேர்த்துக்கோங்க அதிமுகவில், கட்சி எனக்கு சிஎம் கேண்டிடேட் எடப்பாடி அவர்கள், அதை பற்றி எனக்கு பெரு பிரச்சனை இல்லை, ஏன்னா நானே நினச்சாலும் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அதை செய்ய முடியாது, அதனால் கட்சி பொதுச் செயலாளர் என்னை போட்டுருங்க, ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு உள்ளே உட்கார வைங்க, எங்களை நீங்கள் உள்ளே சேர்த்துக்காத பட்சத்தில் நான் இறங்கி வேலை செய்வேன், எடப்பாடி அவர்கள் தோற்று போறதுக்கான வேலை செய்வேன். அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவோன்னா சசிகலா அம்மையார் சேரல, இதுக்கு தான் நாங்கள் முன்னாடியே சொன்னோம், ஒன்றிணைந்த அதிமுக கொண்டு வாங்க, ஒன்றிணைந்த அதிமுக கொண்டு வாங்கன்னு தலத்தலையே அடிச்சுக்கிட்டோம். ஆனால் எடப்பாடி அவர்கள் கேட்கல, எடப்பாடி அவர்களுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக கட்சியை நாசம் பண்ணிட்டாருன்னு நாளைக்கு எடப்பாடி அவர்களையே கட்சியை விட்டு தூக்குறதுக்கான வேலையே நடக்கும், அதுக்கான வேலையை சசிகலா அவர்கள் செய்வாங்க. இப்போ எங்க என் கேள்வி என்னவா இருக்குன்னா, இவர் வந்து ஒரே இதுக்காக தான் திமுக திமுக வீழ்த்தணும், அதுக்காக நான் கூட்டணி வச்சேன் அப்படின்றத இவர் சொல்றாரு. திமுக வீழ்த்துறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றார். கரெக்ட். ஆனால் நீங்க கூட்டணி வச்சீங்க பார்த்தீங்களா ஒரு கட்சி பிஜேபின்னு, அந்த கட்சி ஆளக்கூடிய எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? பிஜேபி ஆளக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மத கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ எவ்வளோ பெரிய கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு, யார் யார் எப்படி எப்படி சாகுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை இதை இதெல்லாம் காரணம், அதனால் நான் பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது சிரிப்பு தான் வருது. எதெல்லாம் காரணம் காமிக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய தாய் வீடான பிஜேபி கூட நீங்கள் கூட்டணி வைக்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து மாறுறீங்களே, கொள்கையிலே நீங்கள் வந்து உங்களை மாற்றிக்கிறீங்களே, இது என் கொள்கையிலிருந்து அதுலேருந்து அப்படியே போய் நீங்கள் பல்ட்டி அடித்து பிஜேபி கூட சேரும்போது சசிகலா அம்மையாரையும் இல்லை டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ளே கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ வெகு விரைவில் சசிகலா அம்மையாரை உள்ளே கொண்டு வரதுக்கான வேலை செய்வாங்க. அது முடியாத பட்சத்தில் முக்குலத்தோர் ஓட்டை வச்சு சசிகலா அம்மையார் பிளா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ எடப்பாடி அவர்கள் இப்பயாவது யோசிச்சு தன்னோட கட்சி ஜெயிக்கணும், தன்னோட கட்சி வலுப்பெறணும் அப்படின்னா தன்னுடைய பர்சனல் விருப்பு வெறுப்பெல்லாம் விட்டுட்டு இவங்களை உள்ளே கொண்டு வர வேலையை பா பார்ப்பாரா, இல்லை இப்படியே தொடர்ந்து இருந்து அந்த தொண்ணூற்றி ஆறு தொகுதியை இழக்க போறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.